பூஜ்யாய Sri Raghavendra சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மொத்தம் முப்பத்தோரு நாட்கள் உள்ளடக்கியது. ஆடி எட்டாம் தேதி சர்வ அமாவாசை, ஆடி இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது. கிரகங்களுடைய நிலைகளை பார்த்தோமானால் சுக்கிரன் ரிஷபத்தில் இருக்கிறார், குரு பகவான் மிதுனத்தில் இருக்கிறார், சூரியன் புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு பகவான் கும்பத்தில், சனி சந்திரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது சந்திரன் வந்து ரெண்டே கால் நாள் இருப்பார். மா வா அதாவது வா மாத இறுதியில் சந்திரன் மேஷத்தில் வந்து அமர்ந்து அமர்ந்து பலனை தருகிறார். சுக்கிரன் வந்து பத்து நாள் ரிஷபத்தில் இருக்கிறார், மீதி இருபத்தோரு நாள் மிதுனத்தில் இருக்கிறார். புதன் வக்ரம் ஆடி எட்டாம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். மற்றபடி செவ்வாய் பன்னெண்டு நாள் மட்டும்தான் சிம்மத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் கிளம்பி கன்னிக்கு சென்று விடுகிறார் பத்தொன்பது நாள். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள். வாங்க, அந்த ஆடி மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது the best அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்கிறதுலையே பெஸ்ட்டாக நம்ம ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும்னு நினச்சி நம்ம கொடுக்குறோம். என்னுடைய இதை நீங்கள் வந்து ஒரு வரி விடாமல் நீங்கள் எல்லாத்தையும் உன்னிப்பாக கேட்கணும், பயனடையணும்னு சொல்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஆடி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ர, அதாவது ஏழு வரைக்கும் வக்ரமாக இருக்கார். எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. பத்தாம் தேதிக்கு பிறகு, ஆடி பத்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு வருவது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குரு பார்வை கோடி நன்மை. ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகுது. ஒன்பதில் ராகு இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறது ராகு இன்னும் அதிக பலனை தரக்கூடிய நிலை ஏற்படும். சனி பகவான் பத்தில் இருப்பது சிறப்பு தான், குறை ஒன்றும் இல்லை. ராசிநாதன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு சென்று செல்கிறார். ஆரம்பத்தில் ராசியில் இருந்தாலும் பிறகு இரண்டாம் இடத்துக்கு செல்கிறார். மாபெரும் சிறப்பு. இந்த ராசியில் மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ஆடி மாத கிரகங்கள் இந்த மிதுன ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? பார்க்கலாம் வாங்க. ராசியில் குருவும் இருக்கார், அஞ்சிக்குடைய சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கார். அப்போது குரு பகவான் ராசியில் இருக்கிறது மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு ஒரு தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு காலம். ஏழுக்குடையவன் ராசியில் வந்து அமர்கிறார். பத்தாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்கிறார். அப்போது உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை பற்றியும், அதாவது மனைவியை பற்றியும், அல்லது தொழில் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தை பற்றி தான் இருக்கும். அப்போ தெளிவான சிந்தனை செயல்களோடு ஈடுபட்டு முழு வீச்சோடு ஈடுபட்டு நீங்கள் வந்து தொழிலே உள்ள உத்தியோகத்தில் உங்கள் திறமையை காட்டி அதை அதற்கான ஒரு பலனை முழு வீச்சோடு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்கள், உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் பத்தாம் தேதிக்கு பிறகு ராசியில் வந்து அமருவது மாபெரும் சிறப்பு. குரு சுக்கிரன் இணைவது என்பது இந்த கலைத்துறையில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதாவது கலைத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும், அது சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய நடிகர் நடிகைகளாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், கேமராமேன், எடிட்டர்கள், ஃபைனான்சியர்கள், அதாவது கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள் நடிகர் நடிகைகள், பின்னால் இயக்குபவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, டெக்னீஷியன் நிறைய. எல்லோருக்கும் ஒரு சிறப்பான ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமா, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வீட்டுக்கு அலங்காரம் செய்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், மற்றபடி அழகு ஒப்பனை நிலையம் வைத்திருப்பவர்கள், அதை மேக்கப் மேன் அது மாதிரி ஆளுங்க, அதையும் தாண்டி பெயிண்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இது விளங்க போகிறது. இந்த மூணுக்குடைய சூரியன் இரண்டாம் இடத்துக்கு வருகிறார். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி நாலில் செவ்வாய் இருக்கிறார். முதல் பன்னெண்டு நாள் மூணாம் இடத்துல கேதுவோடு இணைந்திருந்தாலும் பன்னெண்டு தேதிக்கு பிறகு பத்தொன்பது நாள் அதிகபட்சமாக செவ்வாய் கன்னியில் அமர்கிறார். ஆதலால் உங்களுக்கு வீடு வாங்க, வீடு கட்ட, சொத்து சுகம் வாங்க, ஏதோ ஒரு நிலபுலங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுகிறது. சாதிக்க போகிறீங்க, இல்லை வீடு கட்ட போகிறீங்க, இல்லை ஃப்ளாட் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த செவ்வாய் நாளில் இருந்து சனி பார்வையில் இருப்பதால் செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் அங்கிருந்து பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்த்தாலும் அங்கே சனி இருக்கிறதால அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறதே ஒழிய இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் நிச்சயமாக கிடைக்க போகிறது, குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது மிக சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால், அதாவது அந்த அஞ்சிக்குடைய சுக்கிரனோடு சேர்ந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதனால் குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு மாதம் இது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு மிக சிறப்பாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அதே குரு பகவான் உங்களுக்கு பாருங்க ஏழாம் வீட்டை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா என்று சொன்னால் நிச்சயமாக கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டுத்தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும் என்று சொன்னால் மிகையாகாது. செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாருங்க நாலாம் பார்வையாக உங்களுக்கு முதலில் மூணு சிம்மத்தில் இருந்து பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது புதிதாக வேலை படித்து முடித்த இளைஞர்கள், வேலைக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு முயற்சி செய்தால் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுவீர்கள் என்று சொல்லலாம். ஒன்பதில் ராகு இருப்பது சிறப்பு. அது மைனஸும் இருக்குது, சிறப்பும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. இருந்தாலும் குரு பார்வையில் ராகு இருப்பதால் நல்லதே நடக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்ய போகிறீர்கள். நன்கொடைகள் வழங்கி மகிழப் போகிறீர்கள். இன் அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், laptop, computer, electrical, electronical goods போன்றவற்றை தயாரிப்பா தயாரிக்கும் நிறுவனங்கள், அது பயன்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் அனைவர்களுக்கும், தொழிலாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான நேரம். நீங்கள் உயர்கல்வி படிப்பதற்கு கூட வெளிநாடு சென்றால் நிச்சயமாக இது சாதிக்கக்கூடிய தருணமாகத்தான் விளங்கப் போகிறது. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் தயாராக இருக்கலாம் வெளிநாடு செல்வதற்கு. அது சொந்த தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது கல்வி உயர்கல்விக்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய தருணம்தான் இது என்று சொல்லலாம். பத்தாம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கிறார். பத்தில் சனி பகவான் இருக்கிறார். பத்தில் சனி இருந்தால் யாரும் மேலாமணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். அது நீங்கள் அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நிர்வாகத்தினுடைய பேச்சை கேட்டு அதிகப்படியாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரியுடைய ஆலோசனை பெற வேண்டியிருக்கும். மற்றபடி உங்களுக்கு இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கிடைக்கத்தான் கிடைக்க போகுது. சொந்த தொழில் செய்பவரும் கூட வழக்கத்துக்கு மாறாக இந்த காலகட்டம் அது ரெண்டு ஹவர் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சம்பாத்தியம் நிச்சயமாக இருக்க போகிறது, லாபம் கிடைக்க போகிறது. அப்போ வீடு வாங்க, சொத்து சுகம், அதாவது வீடு வாங்க, பணம் வாங்க, வீடு கட்ட, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் பத்து நாள் ஆரம்பத்தில் பன்னெண்டில் இருக்கார். அதாவது பெண்களால் வருமானமும் வரப்போகுது, பெண்களால் செலவினங்களும் ஏற்பட போகிறது. அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. மற்றபடி இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி ஆடி மாதம், தமிழ் மாதம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கங்க. மற்றபடி தலைக்கு வருது, தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி நீங்கள் வந்து விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். பெருமாளை சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.